கலகலக்குது கலகலக்குது கொலுசு சத்தம் கலகலக்குது எங்கள் வீட்டுக்குள் தேவதை வந்து விட்டா பார்த்துக்கு. கலகலக்குது கலகலக்குது கொலுசு சத்தம் கலகலக்குது எங்கள் வீட்டுக்குள் தேவதை வந்து விட்டா பார்த்துக்கு. என் அண்ணன் தோள் மேலே பூமாலையாக ஆனாளே, அன்பாலே நம் வீட்டை ஆளும் ராணி ஆனாளே. அதிகாலையில் சுப்பிரபாதம் கேட்கும் இனிமேல் நம் வீட்டில் எப்போதும் கலகலக்குது கலகலக்குது எங்கள் வீட்டுக்குள் தேவதை வந்து விட்டா பார்த்துக்கு.
தள்ளாங்குவா தள்ளாங்குவா
அண்ணி உன் வடிவில் அன்னையை பார்த்தேன், அன்பினை பார்த்தேன். அந்த சொந்த ஒன்றில் ஒன்றாக நெஞ்சங்கள் கலக்கும், இதற்கென துடிக்கும் இந்த வாழ்க்கை ஒரு ஆனந்தம்.
கையில எடுக்கவோ.
திருமணங்கள் எல்லாமே சொர்க்கத்திலே முடிவாகும். அண்ணி இவள் திருமணமோ சொர்க்கத்தையே உருவாக்கும். நீங்கள் தரும் அன்பினிலே குழந்தையென மாறுது என் மனம். கலகலக்குது கலகல் வீட்டுக்குள் தேவதை வந்து விட்ட பார்த்துக்கு. தம்பி உன் குறும்பை இவள் மிக ரசிப்பாள், தவறுகள் செய்தால் தாயை போல இவள் கண்டிப்பாள். தம்பி நீ இரவில் தாமதமாக வீட்டுக்கு வந்தால் முட்டி போட சொல்லி தண்டிப்பாள். எதிர்த்து என்னை ஜெயிப்பதற்கு யாரும் இல்லை முன்னாலே. அண்ணி ஒரு சொல் சொன்னா அடங்கிடுவேன் அன்பாலே. இறைவனுக்கு நன்றி சொல்வோம், இவள் நமக்கு கிடைத்தது ஒரு வரம். கலகலக்குது கலகலக்குது எங்கள் வீட்டுக்குள் தேவதை வந்து விட்டா பார்த்துக்கு.
அப்பளம் வச்சு வேணாம்.
என் அண்ணன் தோள் மாலையாக ஆனாளே, அன்பாலே நம்பிக்கை ஆளும் ராணி ஆனாளே.
ஆ.
அதிகாலையில் சுப்பிரபாதம் கேட்கும் இனிமேல் நம் வீட்டில் எப்போதும் கலகலக்குது கலகலக்குது எங்கள் வீட்டுக்குள் தேவதை வந்து விட்டா பார்த்துக்கோ.
ஆடிடுவோம், ஒற்றுமையாய் நாமும் ஆடிடுவோம், ஒன்றாக நாமும் சேர்ந்திடுவோம், ஒன்றாக நாமும் சேர்ந்திடுவோம். சின்னஞ்சிறு கன்னியர்க்கு என்ன வேண்டும்? சிங்கார கன்னியர்க்கு என்ன வேண்டும்? வண்ண வண்ண கன்னியர்க்கு என்ன வேண்டும்? வந்தாடும் கன்னியர்க்கு கல்வி வேண்டும். சாதி மத பேதங்களை நாம் மறந்து சமத்துவமாய் நாமும் ஆடிடுவோம். ஏழை பணக்காரன் பதம் நீக்கி எல்லோரும் ஒற்றுமையாய் ஆடிடுவோம். ஏழை பணக்காரன் பதம் நீக்கி எல்லோரும் ஒற்றுமையாய் ஆடிடுவோம். சின்னஞ்சிறு கன்னியர்க்கு என்ன வேண்டும்? சிங்கார கன்னியர்க்கு என்ன வேண்டும்? வண்ண வண்ண கன்னியர்க்கு என்ன வேண்டும்? வந்தாடும் கன்னியர்க்கு கல்வி வேண்டும். பாடசாலை சட்டங்களை நாம் மதித்து பண்பான ஆசான்களை போற்றிடுவோம். மாதா பிதா குரு சொன்னபடி மறவாமல் நாமும் கற்றிடுவோம். மாதா பிதா குரு சொன்னபடி மறவாமல் நாமும் கற்றிடுவோம். சின்னஞ்சிறு கன்னியர்க்கு என்ன வேண்டும்? சிங்கார கன்னியர்க்கு என்ன வேண்டும்? வண்ண வண்ண கன்னியர்க்கு என்ன வேண்டும்? வந்தாடும் கன்னியர்க்கு கல்வி வேண்டும். வந்தாடும் கன்னியர்க்கு கல்வி வேண்டும். சின்னஞ்சிறு கன்னியர்கள் ஒன்று சேர்ந்து வண்ண வண்ண ஆட்டங்கள் ஆடிடுவோம். ஒற்றுமையாய் நாமும் ஆடிடுவோம். ஒன்றாக நாமும் சேர்ந்திடுவோம்.
வருகிறார். ஒரு டாக்டராக முகமது இன்சாப் அவர்கள் வருகிறார்.
நீங்க எங்கிருந்து வரீங்க? குருநாகல் ஹாஸ்பிட்டல் வருகிறீர்கள்.
சாரி, இது இந்த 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 இதை கொடுங்க, இந்த மைக்கு, இது மைக்கு கொடுங்க. அவர் ராஜா சார். இந்த மைக்கு கொடுங்க, இது மைக்கு.
சத்திர சிகிச்சை பிரிவை சேர்ந்த டாக்டர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார் குருநாகல் வைத்தியசாலையில் இருந்து முகமது இன்சா. அடுத்ததாக ஒரு விமானப்படை அதிகாரியாக இங்கே வருகை தருகிறார் முகமது ரிப்கி.
ராஜா, அது அவர்கிட்ட கொடுங்க.
அல் இர்சாத் வித்யாலய அல் இர்சாத் வித்யாலயத்தில் மைதானத்திலே விமானப்படை தனது விமானத்தை இறக்கிவிட்டு இங்கே வருகை தந்திருக்கின்றார் போலும். எங்கிருந்து வாரீங்க?
விழாவப்படைத்தார்லின்
விமானப்படை தளத்திலிருந்து இங்கே வருகை தந்திருக்கிறார் முகமது ரிஸ்கி. அடுத்ததாக ஒரு இராணுவ வீரர் வருகை தந்திருக்கின்றார் முகமது அஷ்பக். நாட்டை பாதுகாத்துவிட்டு இங்கே உங்களை பார்வையிடுவதற்காக வந்திருக்கின்றார் முகமது அஷ்பக். நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்?
கொழும்புல.
கொழும்பு விமான நிலைய முப்படை தல தலைமையகத்திலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்றார். அடுத்ததாக ஒரு விண்வெளி வீரர் முகமது சாபித் சந்திரனில் இருந்து இங்கே மைதானத்தில் இறங்கி இங்கே வருகை தந்திருக்கிறார் போலும். உங்களது ஊர் என்ன?
அமெரிக்கா.
அமெரிக்கா நாசா நிறுவனத்திலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்றார் முகமது சாபித். அடுத்ததாக ஒரு வியாபாரி, பலூன் வியாபாரி இங்கே வந்திருக்கிறார். அவர்தான் முகமது சஃபான். இங்கே அதிகமான சிறார்கள் இருப்பதால் அவர் வியாபார நோக்கத்தில் இங்கே வந்திருக்கின்றார். ஒரு பலூன் வியாபாரியா. நீங்க எத்தனை பலூன் வித்துட்டீங்க இப்போ?
பலூன் முடிஞ்சா?
இஞ்சி.
பாவம், ஐந்து ஐந்து பலூன் தான் வித்திருக்கின்றார்கள். ஏனைய பலூன்களையும் எல்லோரும் பெற்றுக் கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த மனிதர்களுக்கு மத்தியிலே ஒரு வித்தியாசமான மிருகம் இங்கே வந்துள்ளது, குரங்கு. அங்கே முகமது மினாஜ். ஆம், அது அதனுடைய எங்க எந்த காட்டிலிருந்து வந்திருக்கிறீங்க?
ஆ
இந்தோனேஷியா.
பல்லவெளி மலையிலிருந்து வந்திருக்கிறது ஒரு குரங்கு. அடுத்ததாக உப்புல் மாமா. என்ன மாமா? உப்புல் மாமாவாக முகமது முஃபாசிர். எங்கிருந்து வாரீங்கம்மா? எங்கிருந்து வாரீங்க?
அடுத்ததாக கடலை வியாபாரியாக இங்கே வியாபார நோக்கத்தில் இன்னொருவர் முகமது நௌசான். ஆம், அவர் கடலை வித்தில போலும். இன்னும் எத்தனை கடலை வித்துட்டீங்க? ஓகே,
ரெண்டு.
ரெண்டே ரெண்டு தான் வித்துக்கிறார். பாவம், எல்லோரும் வாங்கிக்கொள்ளும். அடுத்தது ஒரு ஆசிரியராக இங்கே வருகை தந்திருக்கிறார் முகமது ரோசான். எங்கே ஆசிரியர்? ஆம், எல்லோருக்கும் பாடம் சொல்லி கொடுக்கிறதுக்காக வருகிறார். எந்த பாடசாலையில் வேலை செய்கிறாரோ தெரியாது. வாங்க சார், எந்த ஸ்கூல்ல வேலை செய்றீங்க?
ல
எந்த ஸ்கூல்ல நீங்க கேக்குங்க?
தொடர்கிற
ஆ, தொர்ணேகதால் இர்சாத் முஸ்லிம் வித்யாலயத்தின் ஆசிரியர். ரைட். அடுத்ததாக சவுதி அரேபியாவிலிருந்து ஒருவர் வந்திருக்கிறார், ஒரு அரபி. அவரை நாங்கள் வரவேற்கிறோம். முகமது சஜா சஜாத். எந்த நாடு?
أنا من السعودية.
ஆ, சவுதியாவிலிருந்து வந்திருக்கிறார். அடுத்ததாக இன்னும் ஒரு டாக்டராக இங்கே வந்திருக்கிறார் பாத்திமா சஹிலா.